அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. அடியேனின் குலதெய்வம் ஸ்ரீ பெரியாண்டிச்சி அம்மனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைய பதிவிற்கு செல்ல இருக்கிறோம். இது ஒரு அற்புதமான ஒரு பதிவு. அதாவது நிறைய பேர் நம்முடைய சேனலில் ஒரு ஜாதகத்திற்கு பலன்களை சொல்கிற மாதிரி ஒரு பதிவு போடுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. அதற்கான ஒரு பதிவு தாங்க இந்த பதிவு. ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறதற்கு ஏராளமான முறைகள் இருக்குதுங்க. ஒரு முறை கிடையாது, பல முறைகள் இருக்குது. அதாவது எப்படி ஒரு வீட்டுக்கு பல வாயில் படிகள் இருக்கும், இருந்தால் அந்த வீடு எப்படி இருக்குமோ, உதாரணமாக நம்முடைய வீட்டுக்கு ஒரே ஒரு தலைவாசல் தான் இருக்குது, அது வழியாக உள்ளே போகிறோம் வரோம். அதே ஒரு வீட்டுக்கு ஒரு 108 வாசப்படி இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே எந்த வழியாக வேணாலும் உள்ளே நுழைஞ்சு உள்ளே போக முடியும் இல்லையா? அது போன்றதான் நம்ம ஒரு ஜோதிடத்தின் முறைகள். ஜாதக பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது பல முறைகளெல்லாம் நம்ம அதற்கான வழிமுறைகளில் பலன் சொல்லலாம். அதில் ரொம்ப எளிமையான ஒரு முறை இந்த முறை. அதாவது ஒரு பாவகம், லக்ன புள்ளின்னு சொல்லுவாங்க. லக்னத்திற்கு எப்படி ஒரு லக்ன புள்ளி ஒரு நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அதே போன்றுதான் அனைத்து பாவகங்களிலும் அந்த பாவகத்தின் தொடக்கம் என்பது ஒரு நட்சத்திரத்தின் புள்ளியில் ஆரம்பிக்கும். அதனை கொண்டு அந்த பாவகத்தின் செயல்திறன்கள், அந்த பாவகத்தின் வலிமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்த மாத்திரத்திலேயே அந்த ஜாதகத்திற்கான பலன்களை நம்ம சொல்லிட முடியும். ஒரு ஜாதகத்திற்கு 12 பாவத்தின் வாயிலாக ஒரு 5 நிமிடத்துக்குள்ள அந்த ஜாதகம் இப்படி தான் சக்ஸஸ்ஃபுல் ஜாதகம் அல்லது பிரச்சனைக்குரிய ஜாதகம் அப்படின்னு நம்முடைய சிந்தனைக்குள்ளே உடனடியாக கொண்டு போயிட முடியும். அதற்கான ஒரு எளிய முறையை தான் நான் இந்த பதிவில் கொடுக்குறேன். இந்த பதிவு இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு பதிவை நான் கொடுக்குறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை நீங்களே ஆய்விற்கு எடுத்து எளிமையாக உங்களுக்கான பலன்களை எடுத்துக்கலாங்க. இவ்வளோதாங்க விஷயம். இப்போ ஜாதக பலன் ஜோதிட ரகசியங்கிறது இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ஒரு முறை, ஏராளமான முறைகள் இருக்குது. ஃபுல்லாக நுணுக்கமாக டெப்த்தாக போகிறதுக்கான வழிமுறைகள் இன்னும் நிறையா இருக்குது. ஆனாலும் ஒரு ஜாதகத்துக்கு பலனை சொல்கிறது எப்படின்னு சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்கறதுனால ஜாதக பலன்களை சொல்கிறதுக்கு தடுமாட்டம் உள்ளவர்களுக்கான ஒரு பதிவு நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கு இந்த பதிவை கொடுக்குறோம். நல்லா பார்த்துக்கங்க.
ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று கொடுத்துருக்குறேங்க. இந்த உதாரண ஜாதகத்தில் ரிஷப லக்கணம் கொண்ட ஜாதகம். இந்த ரிஷப லக்னத்தை உதாரணத்துக்கு நான் எடுத்திருக்கிறேன். கிரக அடைவுகளை நான் இங்கே கொடுத்துருக்கேன். லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லை. 2இல் சந்திரன், 4இல் சனி, 5இல் செவ்வாய் கேது, 6 7இல் கிரகம் இல்லை, 8இல் சூரியன், 9இல் புதன் குரு சுக்கிரன் இருக்காங்க, 10இல் கிரகம் இல்லை, 11இல் ராகு மாந்தி 2 கிரகம் இருக்குங்க. நம்ம என்ன நினைப்போம், ஒரு ராசியில் ஒரு பாவகத்தில் ஒரு கிரகமும் இல்லை என்றால் அதற்கு என்ன பலன் அப்படின்னு நிறைய கேள்வி வரும். ஒரு கிரகம் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அதற்கு மட்டும்தான் பலன் அப்படிங்கிற சிந்தனையும் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரே பாவத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தால் அந்த பாவகத்திற்கு அதிகப்படியான வலிமை, அதிகப்படியான பலன்கள் அப்படிங்கிற ஒரு தன்மையும் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனாலும் கூடங்க அடிப்படை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதை விளக்கக்கூடிய பதிவு தான், கவனமாக பாருங்கள். 12 பாவகங்களை நான் இந்த ஷார்ட் லிஸ்ட்டில் போட்டிருக்கேன். இந்த டேபிள் காலத்தில் நல்லா பாருங்கள். நீங்கள் செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா இது சரியாக தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. கம்ப்யூட்டர் அல்லது டிவியில் பார்க்குறவங்களுக்கு இது நல்லா கொஞ்சம் தெரியும். ஏன்னா வேறு வழி இல்லை, ஒரு பேஜிலே காட்டினா தான் புரியுங்கிறதுக்காக இதை நான் ஒரே பேஜிலே கொடுத்துருக்கேன். இதை செப்பரேட்டாக கொடுத்து நான் உங்களுக்கு டெஃபினிஷன் சொன்னேன்னா புரியாதுங்கிறதுக்கு தான் அப்படி கொடுத்துருக்கேன். ஒரு பாவம் என்பது ஃபஸ்ட்டு பாவம் லக்னங்க. பாருங்கள், ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னங்கிறது மொத்தம் 9 பாதம் ஒவ்வொரு ராசியிலும் இருக்குங்க. 9 பாதங்களில் ஏதாவது ஒரு பாதத்தில் தான் போய் லக்னம் நிற்கும். அதுக்கு பேர் தாங்க லக்ன புள்ளி. அப்போ அந்த லக்ன புள்ளிங்கிறது இந்த ஜாதகருக்கு கார்த்திகை நட்சத்திரம் 4வது பாதத்தில் போய் உட்காந்துருக்குதுங்க. கார்த்திகை 4ஆம் பாதம். இந்த கார்த்திகை 4ஆம் அதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த ஜாதகர் ஒரு பெண் ஜாதகங்க. இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகருக்கு இப்பொழுது 75 வயது நடக்குதுங்க. ஏன்னா வயதில் மூத்த ஜாதகத்தை போட்டால் தான் அதற்கான பலன்களை நாம் விளக்கிறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்கு ஒரு வயதான பெண்மணியின் ஜாதகத்தை நான் எடுத்து இதில் போடுறேன். இது எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி, தெரிந்த ஜாதகம். அதனால் அந்த ஜாதகத்தை நான் உங்களுக்கு விளக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இந்த ஜாதகருக்கு லக்னம் கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நிற்கிது. இப்போங்க நம்ம ஏற்கனவே நட்சத்திர தாரைகள்னு ஒரு பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு பார்த்தவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப எளிமையாக புரியும். அப்படி இல்லைன்னா அந்த பதிவை ஒரு தடவை பார்த்துட்டு இதை பாருங்கள், இன்னும் எளிமையாக புரியும். நட்சத்திர தாரையில் நம்ம சொல்லியிருக்கிறோம், ஜென்மத்தாரை குழப்பத்தையும் ஜென்மத்தாரை என்பது முதல் பாதம், இரண்டாம் பாதம் என்பது சம்பத்து தாரை, மூன்றாம் பாதம் என்பது விபத்து தாரை, நான்காம் பாதம் என்பது சேமத்தாரை, ஐந்தாம் பாதம் என்பது பிரத்யக்தாரை, ஆறாம் பாதம் என்பது சாதகத்தாரை, ஏழாம் பாதம் என்பது வதைத்தாரை, எட்டாம் பாதம் என்பது மைத்திரத்தாரை, ஒன்பதாம் பாதம் என்பது பரம மைத்திரத்தாரை. இப்படின்னு நான் அந்த பதிவில் விளக்கமாக ஒவ்வொரு தாரைகளை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போது இந்த 9 பாதங்களும் தாரைகளாக கணக்கிட்டு பார்க்கும் பொழுது இந்த பாவகத்திற்கு ரிஷபத்திற்கு மூன்றாம் பாதமாக இந்த கார்த்திகை 4 வருங்க. அப்போது விபத்து தாரையில் இந்த லக்னம் ஆரம்பிக்குதுங்க. லக்னம் எந்த பாதத்தில் ஆரம்பிக்குதோ அதே பாதத்தில் தான் எல்லா பாவமும் வருங்க. அப்போது எல்லாமே மூன்றாம் பாதத்திலேயே விபத்து தாரை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே தான் இயங்கும். இந்த விபத்து தாரை அப்படிங்கிறதுக்கான டெஃபினிஷன்ஸ்லாம் நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த பதிவில் உங்களுக்கு கொஞ்சம் புரியணுங்கிறதுக்காக என்ன சொல்கிறேன்னா, இவர்கள் விபத்து தாரையில் பிறந்தவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எங்கேயாவது யாருக்கிட்டையாவது ஒரு நாளாவது அடி வாங்காத இருக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதாவது லக்னம் விபத்து தாரையில் இருக்கிறது என்றால் நீங்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ, பாவம் செய்தவர்களோ புண்ணியம் செய்தவர்களோ, நல்ல காரியங்களை செய்கிறீர்களோ கெட்ட காரியங்களை செய்கிறீர்களோ, நீங்கள் எதிர்பாராமல் உங்களை பிறர் தாக்குதலுக்கு உட்படுத்துவார்கள். பிறர் தாக்குதலுக்கு எளிமையாக நீங்கள் ஆட்படுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் எப்போவுமே தேவையற்ற பிரச்சனைகளை செய்யக்கூடாது, தானாக எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது. இந்த பாவத்திற்கு மூன்றாம் பாவத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே இந்த பாவம் அப்படிங்கிறது மூன்றாம் பாதத்தில் விழுந்துருச்சு அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணுங்க. இதை இன்னும் டெப்த்தாக இதற்கான பலன்களை எடுக்கணும்னா நம்ம நவாம்சத்தையும் போய் பார்க்கலாம். ஆனால் நவாம்சத்தை பற்றி நம்ம இப்போ சொன்னோம்னா உங்களுக்கு குழப்பமாயிடும். அது இறுதியாக நான் சொல்கிறேங்க. இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, லக்னம் என்பது ரிஷப லக்னம். கார்த்திகை 4ஆம் பாதத்தில் லக்னம் இருக்கிறது. கார்த்திகை 4ஆம் பாதம் என்பது விபத்து தாரையாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த டேபிள்லேருந்து பார்த்துக்கிட்டோம். இப்போது இந்த கார்த்திகை என்ற நட்சத்திரத்தின் அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னா லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் போய் இருக்கிறாருங்க. பொதுவாக 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானம், வம்பு, வழக்கு, தலைமறைவு, கண்டம் இது போன்ற அனைத்தையும் சொல்லக்கூடியது 8ஆம் பாவம். அப்போ இந்த லக்னம் என்ற இந்த ஜாதகர் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு 8ஆம் பாவகத்தின் காரகத்துவங்களுக்கு ரொம்ப எளிமையில் ஆட்படுவார் அப்படிங்கிறது பார்த்த மாத்திரத்திலே நாம் சொல்லிடணும்.
புரியுதுங்களா? நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கோங்க. பாவம் கார்த்திகை 4ஆம் பாவத்தில் நிற்குது. இது இந்த பாவத்திற்கு ரிஷபத்திற்கு 3ஆம் பாதமாக இருக்குது. அது விபத்து தாரையாக இருக்கிறதுங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்த்தா இந்த லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு பலன் கிடைச்சிருச்சு இல்லைங்களா? எளிமையாக சொல்லிடலாம் இல்லையா? அந்த லக்னம், அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட விளைவுகளை சந்திக்க இருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதை இன்னும் டெஃபினிஷனாக அந்த பாவக அதிபதி சுக்கிரன் எப்படி இருக்கார், அந்த சுக்கிரன் என்ன சாரத்தில் இருக்கார் அப்படின்னு அடுத்தடுத்து அடுத்து பார்வைகள் சேர்க்கைகள்னு போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவுங்கிறது அது கிடையாதுங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஜாதகம் என்ன வேல்யூபிள் ஜாதகங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவு. எளிமையாக ஒரு ஜாதகம் இப்படி தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான பதிவு. இதை நீங்கள் நல்ல கவனமாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஜாதகத்தை வேணாலும் பார்த்த மாத்திரத்தில் உங்களுக்கு அதற்கான பலன். ஏன்னா நிறைய பேர் ஜாதகம், அதாவது ஜோதிட சாஸ்திரம் அறிந்தவர்கள் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க. பல வருடம் படிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, பல புத்தகங்களை படிச்சிருக்கேங்க, எனக்கு அந்த பலன் சொல்கிறதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அல்ல, எல்லாருக்கும் பயன்படணுங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம அடுத்தடுத்த கான்செப்ட் இன்னும் எக்ஸ்பேண்டபுளாக எப்படி ஒரு ஜாதக பலன் எடுக்கிறதெல்லாம் நம்ம சொல்ல இருக்கிறோம். ஆனாலும் அதற்கு முத்தாய்ப்பாக ஒரு பதிவு போடணுங்கிறது தான் இந்த பதிவு. முழுமையாக பாருங்கள், அதில் இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்து இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவகம் என்பது திருவாதிரை 1ஆம் பாதத்தில் போய் இருக்குதுங்க. பாருங்கள், இரண்டாம் பாவம் மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் திருவாதிரை 1ஆம் பாதத்தில் இந்த பாவகம் துவங்குகிறதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது இந்த பாவத்திற்கு விபத்து தாரைங்க. அப்போது இவர்கள் 12 பாவகம் சார்ந்து விபத்து தாரையாக இருக்கிறதுனால ஒரு விதமான பிரச்சனைகளுக்கு உள்ளானவர் தான் அப்படிங்கிறது நம்ம எளிமையாக சொல்லிட்டோம். இப்போ ரெண்டாம் பாவகம் அப்படின்னு வரும்பொழுது ரெண்டாம் பாவம் திருவாதிரை 1ஆம் பாதத்தில் இருப்பதால் இதுவும் அந்த பாவத்திற்கு விபத்து தாரையாக 3ஆம் பாதத்தில் தான் நிற்குது. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிபதி ராகு இரண்டாம் பாவத்திற்கு 10லும் லக்னத்திற்கு 11லும் இருக்கிறாருங்க. அப்போது இவருக்கு இந்த 2 11 என்ற கான்செப்ட் வர்றதுனால குடும்பத்திற்கான ஆசைகள், குடும்பத்திற்கான தேவைகள், இதற்காக இந்த ஜாதகர் ரொம்ப பயங்கரமாக சிந்தனை இருக்கும், ஆசைகள் இருக்கும், அதற்கான விஷயங்கள் அதிகமாக அவருக்கு இருக்கும். முழுக்க முழுக்க குடும்பம்தான். எங்கெங்கெல்லாம் சந்திரன் இருக்குது, இதை பற்றி நீங்கள் சொல்லியே அப்படின்னு கேட்குறது தெரியுது. அதையெல்லாம் நாம் அடுத்தடுத்து கிரகங்கள் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களின் சூட்சமங்கள் பார்வைகளை பொறுத்து நம்ம அடுத்தடுத்த பலன்களை தனியாக கொடுக்குறோம். எல்லாம் ஒரே பதிவில் கொடுத்தா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் இந்த பேஸ், இந்த கான்செப்ட், இதற்கான பதிவாக மட்டும் இதை நம்ம சொல்கிறோங்க.
அடுத்தது மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவம் என்பது பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதத்தில் நிற்கிதுங்க. பூச நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் நிற்கிறாரு. அப்போ இந்த பூச நட்சத்திரத்தின் அதிபதி சனி தன்னுடைய வீட்டிற்கு இரண்டிலும் லக்னத்திற்கு நான்கிலும் இருக்கிறதுனால ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஆசைகள் அனைத்துமே தான் குடும்ப சுகத்திற்காக மட்டுமே எல்லாம் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய முயற்சிகள் யாவும் தன்னுடைய குடும்ப சுகத்திற்காக மட்டுமே செல்ஃபிஷாக இருக்கும். அடுத்தது நான்காம் பாவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நான்காம் பாவம் மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் நிற்கிது. சிம்ம ராசி. அதில் பாவம்னு பார்க்கும்போது மூணாம் பாதம், அது விபத்து தாரை. இந்த மக நட்சத்திரத்தின் அதிபதி கேது பாவத்திற்கு இரண்டிலும் லக்னத்திற்கு ஐந்திலும் இருப்பதால் இவரது நான்காம் பாவம் எனும் சுகம் கெட்டு மன அமைதி தேடக்கூடிய, கெட்டு போய் தேடக்கூடிய நிலையில் அவர் ஜாதகர் இருப்பார். மேலும் இந்த ஐந்தில் செவ்வாயோடு கேது இணைந்து இருப்பதால் பலவிதமான சண்டை சச்சரவுகள் இவரது பிறந்த பூர்வீகத்தின் வாயிலாகவே இவருக்கு ஏற்பட்டு இவரின் மன நிம்மதி கெடும். அதே போல் பேரும் கெடும். பொதுவாக ஐந்தாம் பாவங்கிறதாங்க நமக்கு நல்ல பேருங்கிறது. ஐந்தாம் பாவகம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு சமுதாயத்தில் நல்ல பேர் இருக்கும். ஐந்தாம் பாவக அதிபதியோ ஐந்தாம் பாவமோ ஒருவருக்கு கெட்டுவிட்டால் சமுதாயத்தில் அவர்களுக்கு பெயர் கெடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஐந்தாம் பாவகம் என்பது உத்திரம் நான்கில் இருக்குங்க. உத்திரம் நான்கில் இருக்கிறதுனால இந்த ஐந்தாம் பாவம் உத்திரம் நாலாம் பாதத்திலும் இந்த ஐந்தாம் பாவத்திற்கு விபத்து தாரையிலும் நிற்கிறது. உத்திர நட்சத்திர அதிபதி சூரியன். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன் இந்த ஐந்தாம் வீட்டிற்கு நான்கிலும் லக்னத்திற்கு எட்டிலும் இருக்கார் பாருங்க. லக்னத்திற்கு எட்டிலும் இருப்பதால் தனது பூர்வீகம் சார்ந்து பலவிதமான அசிங்கம், அவமானம், கௌரவ இழப்புகள் ஏற்பட்டு இவரது மன நிம்மதி கெடும். மேலும் இவர்களின் குழந்தைகள் மனநிலையும் கௌரவமும் இணைந்து கெடும். இப்போ பாவத் பாவம்ங்கிற ஒரு விதிக்காக மட்டுமே இந்த நம்ம கிரகத்தை எடுக்கிறோம். இன்னமும் இந்த பாவக அதிபதியை பற்றியோ அந்த அதிபதி நின்ற சாரத்தை பற்றியோ இந்த பதிவில் நான் சொல்லலை. நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் சேட்டிங்கில் வந்து இதுங்க அதெல்லாம் சொல்லலையே, அதெல்லாம் பலன் தராதா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்காக தான் இப்போது சொல்கிறேன். எல்லாமே பலன் தருங்க. பலவிதமான நுணுக்கங்கள் ஜாதக பலன் சொல்கிறதுல இருக்குது. அதில் ஒரு பேசிக் கான்செப்ட் இந்த கான்செப்ட். இது வரைக்கும் உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நிச்சயமாக சொல்லியிருக்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன். இது முதன்மையாக நான் தான் சொல்கிறேன்னு நான் நினைக்கிறேன். வேறு யாராவது சொல்லியிருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை நல்லா கேட்டுக்குங்க.
அடுத்து ஆறாம் பாவம் என்பது சுவாதி 1ஆம் பாதத்தில் நிற்குதுங்க. அப்போது துலாம் ராசியில் 3ஆம் பாதத்தில் நிற்குது, அதுவும் விபத்து தாரை. அப்போ ஆறாம் பாவம் சுவாதி 1ஆம் பாதத்தில் பாவத்திற்கு விபத்து தாரை நிற்கிறது. சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு தன் வீட்டிற்கு 6இலும் லக்னத்திற்கு 11இலும் நிற்பதால் ஜாதகர் கடுமையான எதிரிகள், நோய்கள், கடன்கள் போன்ற தாக்குதலுக்கு உள்ளாகி, அதுவும் தந்தையாரின் குடும்பம் சார்ந்த தோஷம் காரணமாக அந்த துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய தன்மையை பெற்றிருப்பார். இது ஆறாம் பாவகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே இதற்கான ஒரு விடையை நம்ம சொல்லிட முடியுங்க. அடுத்து ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவம் என்பது அனுசம் 2வது பாதத்தில் நிற்கிறது. இது விருச்சக ராசியில் 3ஆம் பாதமாக வருங்க. அப்போது இந்த அனுச நட்சத்திர அதிபதி சனி தன் வீட்டிற்கு 10இலும் லக்னத்திற்கு 4இலும் இருப்பதால் கணவரின் மற்றும் கணவர் சார்ந்த குடும்பத்திற்காக சுகம் சார்ந்து எந்த ஒரு செயலையும் துணிச்சலாக ஜாதகர் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறது பார்த்த மாத்திரத்தில் நம்ம புரிஞ்சிக்கலாம். அடுத்து எட்டாம் பாவம் இவருக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, இதற்கு முன்னால் ஒவ்வொரு பாவகத்துவம் நம்ம காரகத்துவமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த பாவகத்தின் காரகத்துவம், கிரகத்தின் காரகத்துவம்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் டக்கு டக்குன்னு இந்த நட்சத்திரம் எதில் இருக்கோ அந்த நட்சத்திரம் பாவகம் எல்லாத்தையும் இணைத்து பலன் சொல்வதற்கு எளிமையாக இருக்கும். இது ஜோதிடம் நல்ல பயின்று ஜோதிடத்தின் ஓரளவுக்கு அடிப்படையெல்லாம் தெரிந்து எனக்கு பலன் மட்டும் சொல்ல தெரியலங்கிறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு பதிவாக இருக்கும்னு நம்புகிறேங்க. எட்டாம் பாவம் மூலம் நட்சத்திரம், அந்த மூல நட்சத்திரத்தில் எட்டாம் பாவம் 3ஆம் பாதத்தில் பாவத்திற்கு விபத்து தரைன்னு இருக்குதுங்க. மூல நட்சத்திர அதிபதி தன் வீட்டிற்கு 10இலும் லக்னத்திற்கு 5இலும் இருப்பதால் இவர் மனதில் என்ன படுகிறதோ அதனை தயங்காமல் செய்யக்கூடியவர் என்பதை இங்கே இந்த எட்டாம் பாவம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒன்பதாம் பாவம்னு பார்க்கும் பொழுது உத்திராடம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. மகரம் ராசி அது 3ஆம் பாதமாக வந்து விபத்து தாரையை குறிக்கிறது. உத்திராட நட்சத்திர அதிபதி தன் வீட்டிற்கு 12இலும் லக்னத்திற்கு 8இலும் நிற்பதால் ஜாதகருக்கு பாக்கியம் அதிர்ஷ்டம் கெட்டு தந்தையின் குடும்பத்தின் மூலமாகவே ஏராளமான கௌரவ இழப்புகளையும் அசிங்கம் அவமானங்களையும் சந்திப்பார். அடுத்து 10ஆம் பாவத்திற்கு எப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் பாவம் சதயம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் துவங்குகிறது. இது கும்பராசி 3ஆம் பாதம் விபத்து தாரையை குறிக்கிறது. இந்த சதய நட்சத்திரத்தோட அதிபதி ராகு தன்னுடைய வீட்டிற்கு, அதாவது 10ஆம் வீட்டிற்கு 2இலும் லக்னத்திற்கு 11ஆம் இடத்திலும் இருப்பதால் இவர் எடுக்கும் எந்த செயலும் தனக்கு சாதகமாக தான் நினைப்பதை சாதிக்கும் நபராக பல மடங்கு வீரியமாக செயல்படுவார் என்பதை குறிக்கிறது.
11ஆம் பாவம் என்று பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் நிற்கிறது. அது மீனராசி 3ஆம் பாதமாக விபத்து தாரையாக வரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் தன் வீட்டிற்கு 6ஆம் பாவத்திலும் லக்னத்திற்கு 4ஆம் பாவத்திலும் நிற்பதால் ஜாதகரின் சுகம் என்பது நோய், எதிரி, கடன் போன்ற பிரச்சனைகளுக்கு அதிகப்படியாக உள்ளாகும். அப்படியே ரெண்டு ரெண்டு பாவத்தை இணைத்து அப்படியே எளிமையாக எவ்வளோ அழகாக பலன் வருதுங்கிறத மட்டும் நீங்கள் கவனித்து பார்த்துக்கிட்டே வரணும். 12ஆம் பாவம் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம், இது மேசராசி 3ஆம் பாதமாக குறிக்கிறது. அது விபத்து தரையாகவே இருக்கிறது. 12ஆம் பாவத்தில் இந்த நிலை இருப்பதன் காரணத்தினால் அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது தன் வீட்டிற்கு 6ஆம் பாவத்தில் செவ்வாயுடன், அதுவும் லக்னத்திற்கு 5இல் இருப்பதால் இவர் அயன சயன போகம் பாதிப்புக்கு உள்ளாகி நிம்மதியற்றவராய் சண்டை சச்சரவுகள் மூலமாக பெரிய அளவிற்கு விரயங்களை சந்தித்தவராக இருப்பார் அப்படின்னு 12 பாவகங்களுக்குமான பலன்களை நம்ம சொல்லி அழகாக நம்ம மைண்டு கூட உடனடியாக அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வந்துடணுங்க. அப்படி வந்தால்தான் ஒரு ஜாதகத்திற்கு எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் பார்த்துட்டு அந்த ஜாதகத்தினுடைய, இப்போ எல்லாமே ஜாதகங்கிறது கம்ப்யூட்டரில் தான் இல்லை சாஃப்ட்வேரில் போட்டுக்கிறாங்க. அந்த காலம் மாதிரி கையில் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே பிரிண்ட் அவுட்டு அல்லது டிஸ்பிளேவில் பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்துக்கு கடகடன்னு பலன் சொல்லக்கூடிய ஒரு தைரியத்தையும் பழக்கத்தையும் அனுபவங்கள் மூலமாக ஏற்படுத்திக்கணுங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு டக்கு டக்குன்னு பலன் சொல்கிறதுக்கான ஒரு அற்புதமான டெக்னிக்கில் இது ஒரு டெக்னிக். இதுதான் பலன் சொல்கிற முறைங்களா அப்படின்னு கேட்காதீங்க, அப்படி கிடையாது. இன்னும் ஏராளமான முறைகள் இருக்குது. இதில் வந்து என்னென்னா, உங்களுக்கு பல பேர் நீங்கள் கேட்டதுனால எளிமையாக பலன் ஒரு ஜாதகத்துக்கு எப்படி சொல்கிறதுங்கிற கான்செப்ட் உங்களுக்கு விளக்கணுங்கிறதுக்கு இதை சொல்லியிருக்கேன். இதை இன்னும் துல்லியத்தன்மையோடு பார்க்கணும் அப்படின்னா, உதாரணமாக லக்னம் என்ற அந்த பாவம் கார்த்திகை 4ஆம் பாதத்தில் நிற்பதால் இது நவாம்ச சக்கரத்தில் மீனராசியில் போய் நிற்கும். அப்போ மீனராசி குருவோடைய வீடாக இருக்கிறது. இப்போ குருவோடைய வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு குணம் உள்ளவர், நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம் கொண்டவராகவும் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம அங்கே வந்து பலன்களாக பார்க்கணுங்க. அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கணும். மேலோட்டமாக பார்க்குற ஜாதக பலன்கிறது வேறங்க, அதுவே இன்னும் தீவிரமாக நுணுக்கமாக பார்க்குறதுன்னு வேறங்க. அதே போல் இந்த ஜாதகத்திற்கு நடப்பு தசா புத்தியை கொண்டு அந்த நடப்பு தசாபுத்திக்கு ஏற்ற பலன்களை எப்படி எடுக்கணுங்கிறது அது அடுத்த ஸ்டேஜுங்க. இப்படி பல ஸ்டேஜ் இருக்குது. அடுத்து தசா புத்தியின் கிரகங்கள் கோச்சாரத்தில் இருக்கும் நிலை எப்படி மெர்ஜி பண்ணணும் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த நிலைங்க. இப்படி ஏராளமான நிலைகளை ஒன்றா கூட்டி கழித்து தான் ஒரு ஜாதக பலன் என்பது நம்ம வெளிப்படுத்தணும். இதற்கு இன்னும் ஏராளமான முறைகள் இருக்குது. நம்ம அனுபவங்கள் மூலமான நம்ம பார்த்த பலன் கண்ட 100% நல்ல ஒரு அனுபவத்தின்படி நம்ம பார்த்த ஜாதகங்களின் விளைவுகளை எல்லாம் எளிமையாக உங்களுக்கு நான் ஜாதகத்தை போட்டே அதற்கு பலன்களை எப்படி காணும் முறைகள் இன்னும் எவ்வளவு இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்ல போகிறேன். எல்லா பதிவுகளும் முழுமையாக தொடர்ச்சியாக பாருங்கள். அனைவருக்கும் நன்றிகளை கூறி அடுத்த ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம் நண்பர்களே.